காசியில் இறந்தால் முக்தி, திருவாரூரில் பிறந்தால் முக்தி, சிதம்பரத்தை தரிசித்தால் முக்தி. ஆனால் நினைத்தாலே முக்தி தரக்கூடிய ஒரே இடம் திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் தலம். பஞ்சபூத ஸ்தலங்களுள் இது அக்னிஸ்தலம். அர்த்தநாதீஸ்வரராக கோலம் கொண்ட ஸ்தலம். கார்த்திகை தீபத்தின் மூலஸ்தலம். ஆதார தலங்களுள் இது மணிப்பூரகத்தலம். சிவபெருமானே மலை ரூபமாக காட்சியளிக்கும் ஸ்தலம். பிரம்மா திருமாலின் ஆணவம் அழிந்த ஸ்தலம். இந்த ஸ்தலம் மலையின் உச்சியில் ஏற்றப்படும் மகா தீபத்தால் புகழ் பெற்ற ஸ்தலம். சித்தர்களின் புண்ணிய ஸ்தலம். அதுவே திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரரின் புண்ணிய ஸ்தலம். எத்தனையோ ஸ்தலங்கள் இருந்தாலும் திருவண்ணாமலை மட்டுமே சித்தர்கள் வசிக்கும் புண்ணிய ஸ்தலமாகவும் ஜீவ சமாதியடைய ஏற்ற தலமாகவும் அவர்கள் தேர்ந்தெடுக்க காரணம் என்ன? சித்தர்கள், முனிவர்கள், மகான்கள், தேவர்கள், மனிதர்கள் அனைவரும் திருவண்ணாமலையை தேடி வருவதற்கு ஆன்மீக காரணம் மட்டுமல்ல, அறிவியல் காரணமும் உண்டு. திருவண்ணாமலை ஆன்மீக பூமியாக இருப்பது மட்டுமின்றி சித்தர்களின் பூமியாகவும் இருப்பதற்கு காரணம் என்ன என்பதை பற்றி இந்த வீடியோவில் முழுமையாக காணலாம். திருவண்ணாமலை என்று சொல்லும் போதே ஒரு ஆன்மீக ஈர்ப்பு ஏற்படும். இது ஆன்மீக பூமியாக மட்டுமின்றி சித்தர்களின் பூமியாகவும் இருந்து வருகிறது. இந்த மலை எப்பொழுது உருவாகியது என்று யாருக்கும் தெரியாது. பிரபஞ்சம் உருவாகும் போதே இந்த மலை உருவானதாகவும் ஒவ்வொரு யுகத்திலும் ஒவ்வொரு மலையாக காட்சி தருவதாகவும் ஆன்மீகவாதிகள் கூறுகிறார்கள். அதன்படி கிருத யுகத்தில் இது அக்னி மலையா இருந்திருக்கு. திரேயா யுகத்தில் இது மாணிக்க மலையாகவும் இருந்திருக்கு. துவாபர யுகத்தில் தாமிர மலையாகவும் கலியுகத்துல இது வந்து கல் மலையாகவும் இருந்திருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. திருவண்ணாமலையில் அக்னிலிங்கமாக இருக்கும் சிவபெருமான் அண்ணாமலையார் அருணாச்சலேஸ்வரர் என்றும் அம்பாள் உண்ணாமுலை அம்மா அபிதா குஜலாம்பாள் அப்படின்னு சொல்றாங்க. பல்லவர்கள், சோழர்கள், கோசலையர்கள், விஜயநகர அரசர்கள், நாயக்க மன்னர்கள் இவங்கெல்லாம் பல்வேறு காலகட்டங்கள்ல இந்த கோயிலுக்கு திருப்பணி செஞ்சு சுவாமியோட பூஜைகளுக்கு தேவையான எல்லா விதமான தானங்களும் செஞ்சதா சொல்லப்படுது. ஏன் இந்த மலைக்கு திருவண்ணாமலை அப்படின்னு பெயர் வந்துச்சு அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா? படைக்கும் கடவுளான பிரம்மாவுக்கும் காக்கும் கடவுளான விஷ்ணு பகவானுக்கும் ரெண்டு பேருக்கும் இடையில ஒரு போட்டி வருது. இரண்டு பேர்ல யார் பெரியவங்க அப்படின்னு போட்டி வரும்போது இந்த வழக்கு சிவபெருமான் கிட்ட போகுது. சிவபெருமான் என்ன சொல்றாருன்னா, யார் என்னோட அடியையும் முடியையும் பார்த்துட்டு வராங்களோ அவங்க தான் உயர்ந்தவங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருக்கும் இடையில ஒரு பெரிய அக்னி பிளம்பா சிவபெருமான் நிக்கிறாரு. விஷ்ணு பகவான் வராக அவதாரம் எடுத்து பூமியை தொலைத்து கொண்டு சிவபெருமானோட அடியை பார்க்க போறாரு. பிரம்மதேவர் அன்ன பறவையா மாறி சிவபெருமானோட முடியை பார்க்கறதுக்காக போறாங்க. விஷ்ணு பகவானால சிவபெருமானோட அடியை பார்க்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு மேல வந்து தன்னோட தோல்வியை ஒத்துக்கிறாரு. ஆனா பிரம்மனால சிவனோட முடிய பார்க்க முடியல. இருந்தாலும் இருந்தாலும் தாளம்பூவை நான் சிவனோட முடிய பார்த்ததா பொய் சொல்லு அப்படின்னு சொல்லி பொய் சாட்சி சொல்ல கூட்டிட்டு வராரு.
அதனால கோபம் கொண்ட சிவபெருமான்
பிரம்மதேவருக்கும் சாபம் கொடுக்குறாரு. தாளம்பூவை இனிமேல் தன்னோட பூஜையில சேர்த்துக்க மாட்டாங்க அப்படின்னு, பிரம்மாவுக்கு இந்த பூமியில கோயில்களே இருக்காது அப்படின்னு சாபம் கொடுத்துடுறாரு. தாளம்பூ பொய் சொன்னதை கேட்டு சிவபெருமான் அக்னி பிளம்பாக மாறி நிக்கிறாரு. தேவர்கள் எல்லாம் சாந்தமாகுங்க அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிறாங்க. அவங்களோட வேண்டுதலை ஏத்த சிவபெருமான் மலையாக மாறி அதுல ஒரு சிறு நெருப்பாக தோன்றி நிற்கிறாரு. அதை பார்த்து தேவர்கள் எல்லாம் வணங்குறாங்க. அந்த நாளை தான் மகா சிவராத்திரி அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு வருஷமும் நம்ம வந்து கொண்டாடிட்டு இருக்கோம். அக்னி பிளம்பா இருந்த சிவபெருமான் மழையாக மாறியதுதான் இந்த திருவண்ணாமலை. சிவன் அடியாரை தாங்கும் மலை அதுவே அடிமுடி காட்டாத அண்ணாமலை. கிரிவலம் செய்யும் அடியவர்கள் எல்லாம் மனக்குறை நீங்கி வளமோடு வாழ அருள் புரியும் அண்ணாமலை. அண்ணுதல் அப்படின்னா நெருங்குதல் அப்படின்னு அர்த்தம். அண்ணா என்றால் நெருங்கவே முடியாது அப்படின்றது பொருள்.
பிரம்மதேவரும் விஷ்ணு பகவானும் சிவபெருமானுடைய அடியையும் முடியையும் காண முடியாத அளவிற்கு அக்னி பிளம்பாக எழுந்து நின்ற மலை. அதனாலே இதனை அண்ணாமலை என்று பெயர் பெற்றது. அருணம் என்றால் சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய நெருப்பு என்பது பொருள். சலம் என்றால் மலையை குறிக்கும். சிவபெருமான் சிவப்பு நிறத்தில் எரியும் நெருப்பின் தன்மை கொண்ட மலையாக இருப்பதால் திருவண்ணாமலையில் இருக்கும் சிவபெருமானுக்கு அருணாச்சலேஸ்வரர் என்ற பெயரும் உண்டு. கைலாயத்துல லிங்கம் இருக்கிறதுனால கைலாயம் சிறப்பு. ஆனா இங்க வந்து மலையே ஒரு பெரிய லிங்கமா இருக்கிறதுனால தான் திருவண்ணாமலை இங்க சிறப்பு. இந்த மலையில காந்த சக்தி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு புவியியல் ஆய்வாளர்கள் வந்து கூறிட்டு இருக்காங்க. அதனால இந்த மலைக்கு காந்த மலை அப்படின்னு கூட பெயர் இருக்குங்க. திருவண்ணாமலையில் மலையே சிவபெருமானாக காட்சி தருவதாக ஐதீகம். பதினான்கு கிலோமீட்டர் சுற்றளவு உள்ள இந்த மலையில் நிறைய சித்தர்களுடைய ஜீவ சமாதி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. எத்தனையோ சிவஸ்தலங்கள் இருந்தாலும் திருவண்ணாமலை மட்டும் ஏன் சித்தர்களோட புனித ஸ்தலமா கருதப்படுது? அதற்கு காரணம் என்ன தெரியுமா? சித்தர்கள் தவம் செய்யறதுக்கும் ஜீவ சமாதி அடையிறதுக்கும் ஏன் திருவண்ணாமலையை தேர்ந்தெடுக்கிறாங்க உங்களுக்கு தெரியுமா? இதுக்கு ஆன்மீக ரீதியா மட்டும் இல்லாம அறிவியல் ரீதியாகவும் நிறைய காரணங்கள் இருக்கு. இதை நிறைய சித்தர்கள் தான் வெளியிட்ட நூல்ல கூட எழுதியிருக்காங்க. அறிவியல் ஆய்வுகள் கூட இதை உண்மைதான் அப்படின்னு சொல்லிட்டு ஒத்துக்கிட்டாங்க. அப்படி என்ன காரணம் இருக்கு அப்படின்றத பார்க்கலாமா? திருவண்ணாமலையில லிங்கமா கருதி வணங்கப்படுறது மலையை தான். இந்த பெரிய மலையை சுத்தி நூத்தி எட்டு சிவலிங்கங்கள் புதைந்திருக்கிறதா சொல்லப்படுது. இங்க இந்த மலை ரூபத்துல நிக்கிற லிங்கம் அதுக்குள் இருக்கிற நூத்தி எட்டு லிங்கத்தை சுத்தி தான் மக்கள் கிரிவலம் வந்துட்டு இருக்காங்க. அந்த மலையில இருக்கிற அத்தனை லிங்கத்திடம் இருந்தும் தெய்வீக அலைகள் பரவி அந்த மலை முழுவதும் நிறைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாம அமாவாசை, பௌர்ணமி, பிரதோஷம் இந்த மாதிரி நாட்கள்ல வந்து சித்தர்கள் முனிவர்கள் சூட்சம உடலை கிரிவலம் வர்றதா சொல்லப்படுது. அப்படி சித்தர்கள் வலம் வரும்போது அவர்களுடைய உடலில் இருந்து இன்னும் அதிகப்படியான தெய்வீக ஆற்றல் வெளிப்படுறதுனால அங்க கிரிவலம் வர்ற மக்களோட வாழ்க்கையில எல்லாமே நல்லதா நடக்குது அப்படின்னு சொல்லப்படுது. இறைவன் எங்க குடியிருக்கிறாங்களோ அங்கதான் சித்தர்களும் இருப்பாங்க. அவங்க எல்லாருக்குமே தலையாய சித்தரா இருக்கிறது அப்பன் சிவபெருமான் தான். தலைவன் இருக்கிற இடத்துல தானே தொண்டன் இருப்பான். அதே மாதிரி அப்பன் பரமேஸ்வரன் இருக்கிற இடத்துல தான் சித்தர்கள் இருக்கிறாங்க. பதினெட்டு சித்தர்களும் அங்கே இருப்பதாகவும் அவங்களுக்கு துணை செய்வதற்காக நூத்தி எண்பத்தி எட்டு சித்தர்கள் இருப்பதாகவும் அவங்க சூட்சமமா அந்த மலையில வலம் வர்றதாகவும் சொல்லப்படுது. கைலாய மலையில கிடைக்காத அற்புதங்கள் எல்லாம் திருவண்ணாமலையில கிடைக்கிறதுனால தான் சித்தர்கள் இங்க இருப்பதற்கான ஆன்மீக காரணம். அப்புறம் அறிவியல் காரணத்தை பார்க்கலாமா? தவம் என்பதோட முதல் நிலையே தியானம் தான். மனசை அடக்கிட்டோம்னா எல்லாத்தையுமே கட்டுக்குள்ள கொண்டு வந்துடலாம். இந்த பூமியிலேயே மனதை அடக்கக்கூடிய சக்தி திருவண்ணாமலையில அதிகமா இருக்கு. பொதுவாகவே நம்ம உடல்ல சுத்தி இருக்கிற அதிர்வலைகளை வந்து ஆறா அப்படின்னு தான் சொல்றாங்க. இதை அளவீடுகள் அடிப்படையில பீட்டா தீட்டா அப்படின்னு சொல்லிட்டு அறிவியல் உலகம் சொல்லுது. நம்ம கோவம், துக்கம், மகிழ்ச்சி அப்படின்னு அதிர்வலைகளை ஏற்படுத்தும் போது நம்ம உடம்புல இருந்து உருவாகிற பீட்டா அலைகள் வந்து பதினான்கு ஹெட்சீட்டுக்கு மேல இருக்குமா. அந்த சமயத்துல வந்து நம்மளோட மனம் நம்மளோட கட்டுப்பாட்டிலேயே இருக்காது. அதே இது நம்ம தூக்க நிலைகளிலோ அமைதியாவோ இருக்கும்போது நம்மளோட அதிர்வலைகள் வந்து பதினாலு ஹெட்சீட்டுக்கும் கீழே இருக்கும். இந்த அலைகளை தான் ஆல்ஃபா அலைகள் அப்படின்னு சொல்றாங்க. நம்ம தியான நிலையில இருக்கும்போது ஆல்ஃபா பீட்டா கதிர்கள் வந்து ரொம்பவுமே கீழே போயிடுது. வெறும் எட்டு ஹெட்சீட் அளவுக்கு தான் இருக்குமா. இந்த அலைகள் வந்து இவ்வளோ கம்மியா இருக்கும்போது நம்மளோட மனசை நம்மளே கட்டுக்குள் கொண்டு வர முடியும். சாதாரண மனிதர்கள் எல்லாம் இந்த நிலையை கொண்டு வரணும்னா நிறைய பயிற்சிகள் செய்யணும். எட்டு ஹெக்டாருக்கும் கீழே இருக்கிற அதிர்வுகளை தீட்டா அதிர்வுகள் சொல்றாங்க. இந்த தீட்டா அதிர்வுகள் வந்து திருவண்ணாமலையில நிறைய நிறைஞ்சிருக்கிறதுனால தான் சித்தர்கள், முனிவர்கள் எல்லாருமே வந்து தியானம் பண்றதுக்கும் ஜீவசமாதி அடையிறதுக்கும் திருவண்ணாமலையை தேர்ந்தெடுக்கிறதா சொல்லப்படுது. இங்க இருக்கிற சித்தர்கள் ஜீவசமாதி அடைந்த சித்தர்கள். அவங்களோட உடம்புல இருந்து இந்த தீட்டா கதிர்கள் நிறைய வெளிப்படுறதுனால அந்த கதிர்கள் கிரிவலம் வர்ற மக்களோட உடல்ல பட்டு அவங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கிறதா சொல்லப்படுது. இதனாலதான் சித்தர்கள், முனிவர்கள், தேவர்கள், மனிதர்கள் எல்லாருமே திருவண்ணாமலையை நோக்கி வருவதற்கான ஆன்மீக காரணம், அறிவியல் காரணம் ரெண்டுமே இதுதான். திருவண்ணாமலையில நீங்க கிரிவலம் போயிருந்தீங்க அப்படின்னா அங்க உங்களுக்கு கிடைச்ச அனுபவத்தை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த ஆன்மீக தகவலை நீங்க தெரிஞ்சுக்கிறது மட்டும் இல்லாம உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் உங்களோட ஃபேமிலியில இருக்கிறவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி அவங்களும் தெரிஞ்சுக்கிறதுக்கு உதவி பண்ணுங்க. இதே மாதிரி ஆன்மீக தகவல் நிறைஞ்ச அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். சிவாய நம, வாழ்க வளமுடன்.